Sound sound ம்
சவுண்டெலாம் அதான் சார், இந்த மாதிரி கேப்டன் கம்பெனிலேருந்து வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து மானியத்தில் சொட்டு நீர் அமைச்சு கொடுத்தோம்.
அதெல்லாம்.
அமைச்சு கொடுத்து இப்போ எத்தனை மாதம் ஆச்சு உங்களுக்கு?
ஃபஸ்ட் டைம் வந்து
இப்போ நம்ம செகண்ட் டைம் அமைச்சு கொடுத்தது ரெண்டு மாதம் ஆகுது.
டூ மந்த்ஸ் ஆகுது.
ரெண்டு மாதத்துல வந்து நீங்கள் இந்த ஃபில்டரை வந்து கரெக்டாக எதுவும் வாசனம் பண்ணுறீங்களா?
ஒன் டைம் பண்ணேன்.
ஒன் டைம் அது எப்படி பண்ணி கொஞ்சம் செய்முறை செஞ்சு காட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லட்டுங்களா?
நீங்கள் சொல்லுங்கள்.
எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபில்டரை வந்து கழட்டி க்ளீன் பண்ணும்போது இதில் உள்ள பெல்ட்டை வந்து இப்படி ரிமூவ் பண்ணிடணும் சார்.
ம் ம்
ரிமூவ் பண்ணிட்டு இதில் உள்ள வந்து இந்த ஃபில்டர் அடாப்டர் எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஃபில்டர் இந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஃபில்டர் எடுத்து உங்கள் இது வந்து தண்ணி இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதில் தண்ணி இருக்கும்.
ம் ம்
அந்த தண்ணியில் வந்து இந்த ஃபில்டர் வந்து வாஷ் பண்ணிடணும்.
ஓகே.
நல்லா வாஷ் பண்ணிட்டு உள்ளே வச்சு லாக் பண்ணிவிட்டு அப்படி வச்சு நம்ம எப்போ ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சோ அது மாதிரி வச்சு லாக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வச்சு லாக் பண்ணிவிட்டு எப்போ இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி நம்ம வச்சு இந்த மாதிரி வச்சு கவர் பண்ணிட வேண்டியது.
ம் ம் வாஷ்னா ஜஸ்ட்டு வாட்டரில். ஓகே. ம் ம்
நம்ம கவர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மோட்டரை போட்டுட்டு இந்த ஏரை செக் பண்ணி பார்த்துட வேண்டியதுதான்.
ம் ம் ஓகே.
ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு ஃப்ரீனஸாக இது ஓடும்
இந்த ஏர் ஒர்க் ஆகுது. அந்த அந்த ஏர் ஒர்க் ஆகுது.
சார். அது ஒரு அதான் ரெண்டு ஏரில் ஏதாச்சும் ஒரு ஏர் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஒர்க் ஆகணும்னா கம்பெனி மூலமா உங்களுக்கு நான் மாற்றி கொடுத்துறோம்.
ஓகே.
நீங்கள் இந்த தகவல் என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைட்ரோ சைக்கிள் ஃபில்டர் சார்.
கிளீனிங். ஆ ஆ இதை வீக்லி ஒன்ஸ் பண்ணுறோம்.
இந்த ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இது வீக்லிஸ் வந்து க்ளீன் பண்ணீங்களா?
ம் ஆமாம்.
இதான் உங்களுக்கு தெரியுங்களே. அதே மாதிரி பெல்ட் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கிட்டு உள்ளே வேறு மண்ணெல்லாம் வந்து தள்ளி விட்டுட்டு
இது மட்டும் தான் நான் ஓப்பன்.
இதை மட்டும் பண்ணுறோம். இதுவும் ஓப்பன் பண்ணலாம்.
ஆ
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னா இந்த மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா?
ம்
இந்த மாதிரி எடுத்து விட்டீங்கன்னா இது ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
ம்
வந்தோடனே உள்ளே வந்து மணல் உங்கள்கிட்ட இல்லை, சப்போஸ் நீங்கள் க்ளீன் பண்ண இருந்தால் மணல் வந்து ஃபுல்லாக வந்து சேர்ந்துடும்.
ம்
அந்த மாதிரி இருக்கிற டைத்தில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருந்த மாதிரி வச்சு அப்படியே லாக் பண்ணிட வேண்டியது.
ஓகே ஓகே. ம்
அதையும் க்ளீன் பண்ணணும், ப்ளஸ் வந்து இதையும் க்ளீன் பண்ணணும். நீங்கள் க்ளீன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து மண்ணுன்னு இந்த லேட்டரில் போயிட்டு ஓட்டை இல்லாமல் அடைக்காமல் நீட்டாக ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம் ஓகே.
அந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ட்ரிப்பு வந்து பத்து வருஷம் ஓடும்.
ம்.
பத்து வருஷம் எந்த ஃபால்ட் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கும்.